ஹலோ மக்களே, welcome to Kannamma's kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன ரெசிபி பார்க்க போறோம்னா, ரொம்ப ரொம்ப டேஸ்டியான, கொஞ்சம் கூட கசப்பே இல்லாமல் சூப்பரான பாவக்காய் குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. உங்களுக்கு பாவக்காவே பிடிக்காதா? அப்போனா கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்க்காதீங்க, ஸ்கிப் பண்ணிவிடுங்க. ஏன்னா இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா பிடிக்காத பாவக்காய் கூட உங்களுக்கு ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிருங்க. முதல்ல அதுக்கு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். பாவக்காயில் இருக்க கசப்பு போகணுங்கிறதுக்காக நான் கொஞ்சம் கொஞ்சமாக பாவக்காவை இப்படி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எண்ணெயில் வறுத்து எடுத்துக்கிறேன். ரொம்ப மொறு மொறுன்னு எடுக்கல, அது லைட்டாக ஒரு 2-3 பரட்டு பரட்டி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ரொம்ப மொறு மொறுன்னு வத்தலாட்டம் நம்ம எடுக்க போகிறதில்ல. ஏன்னா குழம்பு வைக்கிறதுக்கு நம்ம ஓரளவுக்கு அதை வறுத்தெடுத்தாலே போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு. இதே மாதிரி எல்லா பாவக்காவையும் எண்ணெயில் போட்டு பரட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் அது எண்ணெயில் நல்லா அதோட கசப்பு போகிறதுக்காக நம்ம எண்ணெயில் போட்டு 2 பரட்டு பரட்டி நம்ம எடுத்து வச்சுக்கிறோம். இப்போ அதே கடாயில் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் வெந்தயம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கருவேப்பிலை, அப்புறம் பச்சை மிளகா, அப்புறம் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கி விட்டுறணும். அதுக்கப்புறம் இது நல்லா வதங்கின பிறகு நம்ம வறுத்து வச்சுருக்க பாவக்காவையும் இது கூட சேர்த்துக்கலாம். எல்லா பாவக்காவையும் இதோட சேர்த்து நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். பாருங்கள், நம்ம ரொம்ப மொறு மொறுன்னு வறுக்கல, அந்த பாவக்காய் குழம்புக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக வணங்கி வந்திருக்கு. இந்த மாதிரி தான் இருக்கணும். இதை அப்படியே நல்லா வதக்கி விட்டுக்கிட்டே இருக்கலாம். அதுக்கப்புறம் இது கூட தக்காளி சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா பரட்டி விட்டுக்கலாம். இப்போது தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் மஞ்சத்தூள், அப்புறம் மிளகாத்தூள், அப்புறம் மல்லித்தூள்.
எல்லா மசாலாவும் போட்டு நல்லா பரட்டி விட்ட பிறகு ஒரு பெரிய சைஸ் லெமன் அளவுக்கு புளியை கரைச்சி இதில் ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி அந்த புளியிலே கொஞ்சம் நேரம் பாவக்காய் நல்லா கொதித்து வரணும். நல்லா கொதித்து வர வரைக்கும் நம்ம வச்சுக்கலாம். அந்த புளி தண்ணியிலே பாவக்காய் நல்லா கொதித்து வந்த பிறகு தேங்காய், சோம்பு குட்டி மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் இதோட சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி நல்லா சேர்த்து ஒரு 15 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுட்டு அடுப்பை சிம்மில் விட்டு வச்சுருங்க. அப்புறம் சூப்பராக எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு அந்த புளியிலையும் தேங்காவும் சேர்த்து சூப்பரான கிரேவி ஆட்டம் பாவக்காய் குழம்பு ரெடி ஆகிடும். வாவ், நாக்கில் எச்சூற அளவுக்கு சூப்பரான பாவக்காய் கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக இதே மாதிரி பாவக்காய் குழம்பு நீங்களும் செஞ்சீங்கன்னா கொஞ்சம் கூட கசப்பே இருக்காதுங்க. கண்டிப்பாக இந்த முறையில் வச்சு கொடுத்தீங்கன்னா உங்கள் குழந்தைங்களும் பாவக்காய் குழம்பு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. சுட சுட சாப்பாட்டில் இந்த பாவக்காய் குழம்பு வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ ருசியாக இருக்கும். அந்த சூப்பரான புளிப்பும் அதுக்கேற்ற காரமும் கொஞ்சோண்டு கசப்பும் தான் இருக்கும். அதை வச்சு சாப்பிட்டோம்னா அருமையாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.